election ஆரம்பிச்சாச்சு சார்.
ஆ
தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்திலையும் நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதோட கீவேர்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் சார்.
அதாவது ஹிந்தி சேனலில் எப்படி எலெக்ஷனை பார்க்க, ரிசல்ட்டை பார்க்கறது, ரைட்.
ஆமாம்,
அப்புறம் வேறு ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்குதா? சரி, போகலாமா?
போகலாம் சார்.
இப்போது டியர் வியூவர்ஸ், ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் சில வார்த்தைகள் பார்க்குறோம். இது வந்து நம்பர்ஸ் எல்லாம் தெளிவாக இங்கிலீஷ் சொல்ல போகிறாங்க. பட் அந்த வார்த்தையை கேட்கும்போது என்னதான் சொல்ல வராங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது ருஜான், ருஜான் சொல்ல ட்ரெண்ட் எடுத்தோடனே அதான் போடுவாங்க. ருஜான் எப்படின்னா மொத்தம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி த்ரீ இருக்குது, அதில் இந்த கட்சி ஃபார்ட்டி வந்துருக்குது, இந்த கட்சி டுவெண்ட்டி வந்துருக்குது, அப்படியே கொஞ்சமாக கூட்டி விட்டு த்ரீ ஹண்ட்ரட் வந்துருக்குது, டூ ஹண்ட்ரட் வந்து போட்டுப்பாங்க. அது ஒரு ட்ரெண்டு தான், வெற்றி தொழிலில் கிடையாது. எது லீடிங் என்ற மீனிங்கில் ட்ரெண்டு, அது ஏறும் இறங்கும். அதுக்கு நான் சொல்கிற வார்த்தை வந்து ருஜான், ரு ஜா ந ருஜான்.
ஜா
அப்போ எலெக்ஷன் என்ன சொல்லும்? சுனாவ். சுனாவ்னா election, ரிசல்ட் பரிணாம், சுனாவ் கா பரிணாம் அப்படியே election ரிசல்ட்.
சார், முக்கியமான வார்த்தை லீடிங் லூசிங்கை விட்டீங்களே சார்.
ஆ லீடிங் தெரிஞ்சுங்கல்ல, ஆகே லூசிங்னா பீச்சே. இப்போ முதல்ல பாருங்க, பேரை சொல்லி ஆகே ஹே அப்படின்னா லீடிங்ல இருக்காரு, பீச்சே ஹேனா பின்தங்கி கொண்டிருக்கிறார். முன்னே முன்னணியில் இருக்கிறதுக்கு வந்து ஆகே, பின்னாடி தங்கி இருக்கிறதுக்கு வந்து பீச்சே. அதாவது லீடிங் ஆகே, பின்தங்கி இருக்கிறது வந்து பீச்சே. அவ்வளோ. ரெண்டு விதமான எலெக்ஷனு, ஒன்று லோக்சபா, இன்னொன்று ராஜ்யசபா கிடையாது, விதான் சபா. லோக்சபானா M P, member of parliament.
Parliament.
Sansad, சன்சத்னா parliament, அதில் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சான்சத். நீ சன்சதுக்கு சதஸ்யன்ற வேர்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சான்சத் சொன்னாலே எம்பி தான் அர்த்தம். ஓகே, அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்தியா லெவலுக்கு போகும், பிரைம் மினிஸ்டருக்கு. அப்புறம் இங்கே ஸ்டேட் லெவலில் வரும் பாருங்க, அதுக்கு வந்து விதான் சபா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எம்எல்ஏ, ஓகே, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி.
ஓ,
அங்கே ராஜ்யசபா விஷயம் இருக்குது. அதாவது வந்து எம் இங்கே இருக்க எம்எல்ஏ எங்கே மற்றவங்களை தேர்ந்தெடுத்து அனுப்புறது, அது வந்து மேல் சபை சொல்லுவாங்க. அது விட்டுருங்க. மக்களால் தேர்ந்து ரெண்டு எலெக்ஷனு, ஒன்று லோக்சபா எம்பி எலெக்ஷனு, இன்னொன்று ராஜ்யசபா, இங்கே வந்து எம்எல்ஏ எலெக்ஷன். சரி, அதுக்கப்புறம் அதான் லோக்சபா பாருங்க சொல்றது. கேண்டிடேட் வந்து உம்மேத்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. உம்மேத்வார், உம்மேத்வார் அப்படின்னா கேண்டிடேட், எலெக்ஷன் நிற்கிறவங்கள.
எலெக்ஷனில் நிற்கிறவங்களா சார்?
சில பேர் உம்மீதுவார் கூட சொல்லுவாங்க. ரெண்டும் ஒன்று தான். உம்மேத்வார் எலெக்ஷன் நிற்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க. யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க, மொத்த பேர் எத்தனைன்னு சொல்லி. அதில் ஜெயிக்கிறது வந்து ஜீத், ஜீத் வெற்றி. ஜெயிச்சிட்டாரு, ஜீத் கயே.
ஜெயித்து கயே. தோக்குறது ஹார். அப்போ தோத்துட்டாரு என்ன சொல்லுவோம்?
हार गई।
ஹார் கயே, அவ்வளோதான். ஜெயித்து கயேன்னா ஜெயிச்சிட்டாரு, ஹார் கயேன்னா தோத்துட்டாரு. அப்புறம் கேள்வி. ஆகே முன்னாடி தூங்கிட்டு ஆகே லீடிங். ஹார் ஆ யார் தான் இந்த மாதிரி எலெக்ஷன் ஜெயிப்பாங்க?
ஆமா, இந்த எலெக்ஷன்ல யார் தான் ஜெயிப்பா சார்? இது நான் என்ன சார் பேசுறது?
என்னப்பா அது அதே கேள்வி கேட்டார் கடைசி வரைக்கும் என்ன அது போதும். நான் என்ன தான் கேட்கறது, நான் என்ன அதுவே பெருசு, அதுவே பெரிய லைக்கிங் நிறைய வாங்கி கொடுத்துறேன்னா சரி ரைட், வேற மேட்டர் போறேன். ரைட். அப்போ ஜீத்னா வெற்றின்னு அர்த்தம். ஜீத் கயே ஜெயிச்சிட்டாரு, ஹார் கயே தோத்துட்டாரு. ஓகே, ஹார்னா தோல்வி. இப்போ ஆகேனா முன்னணியில் இருக்கிறார். ஆகே பார்ட்டி பேர் போட்டோம் ஆகே போடுவாங்க, ஆள் பேர் போட்டோம் ஆகே போடுவாங்க. பீச்சனா பின்தங்கி இருக்கிறது. இப்ப பாருங்க, நம்ம என்னென்ன பார்த்தோம் சொன்னா ருஜான், ரு ருஜான் அப்படின்னா ட்ரெண்ட். யாரு ஏர்லி ட்ரெண்ட் சொல்லுவாங்க, எது ஜெயிக்கும், எது அதிகமாக லீடிங்ல இருக்குதுன்றது. அடுத்து சுனாவ் எலெக்ஷன். என்ன மாதிரி சுனாவு? இது பப்ளிக் இல்ல, ரெண்டு விதமான எலெக்ஷன் இருக்குது. லோக்சபா இருக்குது, இது இருக்கு, அப்புறம் விதான் சபா இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறது லோக்சபா தான் பார்க்க போறோம், எம்பி. அதுல மெம்பருக்கு வந்து சான்சத் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்சத்னா பார்லிமெண்ட், சான்சத்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். ஓகே, உமேத்வார்னா கேண்டிடேட் பார்ப்போம். அப்புறம் ஜீத்னா வெற்றி, ஹார்னா தோல்வி, ஹார் வந்து தோல்வி. ஆகே அப்படியே லீடிங், பீச்சனா ட்ரெயிலிங் பிஹைண்ட், பின்தங்கி இருக்கிறது. மத்துனா ஓட்டு, அதுதான் இதான் மெயின் ஓட்டம். ஓட்டுக்கு வந்து மத்து, டோட்டு கூட மத்து தான் சொல்லுவோம். இங்க ஓட்டுக்கு வந்து மத்து போடும். பரிணாம் ரிசல்ட். இவர் கேட்டால் பார்த்தீங்களா எப்போ ரிசல்ட் வரும்னு, ஜூன் ஃபோர்த்து அன்னைக்கு இதெல்லாம் வார்த்தை பயன்படும். அதுக்குள்ள இந்த வார்த்தை எல்லாம் மனம் நினைச்சுங்க. அவனுக்கு ருஜான் லீடிங் ட்ரெண்ட், சுனாவ் பரிணாம் ரிசல்ட், லோக்சபா உமேத்வார் கேண்டிடேட், ஜீத் சக்சஸ், ஹார் டிஃபீட், ஆகே லீடிங், பீச்சே பிஹைண்ட், அதாவது ட்ரெயிலிங் பிஹைண்ட். இப்போ மத்துனா ஓட்டு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாலே உங்கள் மனப்பாடம் ஆகிடும். எலெக்ஷன் அப்போ வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. See you again. Bye. தன்யவாத்.